When I was in my first year M B B S, some thirty years before, my physiology professor used to say to me that, uh, sleep physiology, sleep medicine is something which is an upcoming area. More than thirty years have gone. I don't know what they are doing. The field of sleep medicine is a big giant which has not been tapped by human species. It's a pathetic situation that the modern curriculum also does not have a deep imprint related to topics related to sleep. Idiopathic hypersomnia, a very, very difficult topic, is explained in simple terms in Tamil by Jayasurya, a M B B S student from Government Omandurar Medical College, Chennai. Such a complicated topic he is explaining in a simple terms. Let us enjoy.
Hypersomnia அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து பேச வந்துள்ளேன். ஆஹ் இது காரணமில்லா மிகையுறக்கம் அப்படின்ற ஒரு தமிழாக்கம் உண்டு. ஸோ இவர் பேர் வந்து பெட்ரிச் ராத் அப்படி. இவர் வந்து பார்த்தோன்னா ஜீக் அப்படிங்கிற ஒரு நாட்டுல வந்து நரம்பியல் நிபுணரா இருந்திருக்காரு. இவர் வந்து என்னன்னா தூக்க மருத்துவத்தின் உண்மையான தந்தை அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து இவருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது இந்த இந்த தூக்க மருத்துவத்துக்கு மட்டும் இல்லாம நம்மளோட கான்ஃபரன்ஸ் கான்ஃபரன்ஸ்க்குமே இவர் ஒரு முன்னோடி, ஒரு விதத்துல முன்னோடி தான். ஏன்னா இவரு தூக்க மருத்துவத்தின் ஒரு கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து எவ்வளவோ இருக்கு. அதை வந்து அவரோட த இது தமிழ் ஆஹ் தாய்மொழி தாய்மொழியான ஜீக்ல வந்து அவரே ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அதுல இப்போ நம்மள மாதிரி இப்ப தமிழ்ல வார்த்தை தெரியலையா, ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சம்மரி அப்படிங்கிற ஒரு மாதிரி அவரும் அவரோட லாங்குவேஜ் மாதிரி த- இங்கிலீஷ்ல ஒரு சம்மரியோ ரஷ்யன்ல ஒரு சம்மரியோ அப்படின்னு கொடுத்திருக்காரு. இவரு தான் இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா அப்படிங்கிற ஒரு டிசீஸ்க்கு ஒரு ப்ராப்பரான வரையறையை கொடுத்திருக்காரு. அப்படின்னா இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா மூணு இடத்துல வரும். மூணு மூணு கண்டிஷன் இருந்தாதான் வரும். அதாவது E D S, excessive day time sleep, அதிக நேரம் பகல்ல வந்து தூங்குறது, நீண்ட தூக்கம், அது இல்லாம ஸ்லீப் ட்ரங்கன்னஸ். ஸ்லீப் ட்ரங்கன்னஸ்னா தூங்கி தூங்கி முடிச்சுட்டு தூங்கி தூக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து மந்த நிலையிலேயே இருப்போம். அதாவது ஒரு ஒரு குழப்பத்துல இருக்கும் போதோ இல்ல ஒரு டிஸ்ஓரியன்டேஷன்ல இருக்கும் போதோ அந்த நிலையை தான் வந்து ஸ்லீப் இன் ஸ்லீப் ட்ரங்கன்னஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து கொஞ்சம் மை சுமாரா இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஸ்லீப் இனர்ஷியாஸ், தூக்க மந்த நிலையாகவும், கொஞ்சம் சிவியரா இருந்துச்சுன்னா ஸ்லீப் ட்ரங்கன்னஸாகவும் சொல்லும். அப்போ என்ன இல்லைன்னா நம்ம வந்து ஸ்லீப் இது இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா தூக்க தாக்குதல்கள், ஸ்லீப் அட்டாக். அதாவது நம்ம எல்லாரும் வந்து ஒரு சில இதுல படத்துல வந்து நான் சிகப்பு மனிதன் அப்படிங்கிற ஒரு படத்துல பார்த்திருப்போம். ஏதாச்சும் ஒரு ட்ரிகர், ஏதாச்சும் ஒரு சந்தோஷத்தினாலேயோ இல்ல ஒரு துக்கத்தினாலேயோ ஒரு சர்ப்ரைஸ் அப்படிங்கிற ஒரு ஷாக்னாலேயோ அப்படி வந்து தப்பு தப்புன்னு தூக்கிடுவாங்க, தூங்கிடுவாங்க. அது வந்து தூக்க தாக்குதல்கள். அது இந்த இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியால வராது. கேட்டப்ளெக்சி, கேட்டப்ளெக்சிங்கிறது எல்லா மசில் மசில் அதாவது தசை எல்லாமே டப்புன்னு வந்து அதோட செயலை இழந்துருது. கொஞ்ச நேரத்துக்கு டெம்பரவரியா அதோட செயல் இழக்கிறது வந்து கேட்ட கேட்டப்ளெக்சி அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம தூக்க முடக்கம் மற்றும் பிரம்மைகள். பிரம்மைகள் முடக்கம்ங்கிறது நம்ம நம்ம தூங்கி முடிஞ்சு தூ தூக்கத்தை முடிச்சு எழுந்திருக்கும் போது நம்மளால நம்மளோட வாலண்டரி மசில்ஸ், நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மசில் இது தசைகள் வந்து செயல் இழந்து போ இழந்து இழந்துரும். அதுதான் சொல்றாங்க. அது எப்போ வரும்னா நமக்கு ரொம்ப கெட்ட பயமுறுத்தக்கூடிய பிரம்மைகள் வந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு தூக்க முடக்கம் வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்ற மாதிரி பெட்ரிச் ராத் அவரு சொல்லியிருந்திருக்காரு. அடுத்து தொற்று நோயியல். தொற்று நோயியல்னா எபிடியமாலஜி. அதாவது நரம் நரம்பியல் தூக்க மையங்கள், நியூரோ நியூரலாஜிக்கல் ஸ்லீப் சென்டர்ஸ், அவங்க வந்து பார்க்கும்போதே ஒரு பர்சன்ட், அதாவது ஒரு சதவீதமான நோயாளிகளுக்கு மட்டுமே இந்த இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியாங்கிற நோய் இருந்திருக்கு. அது அதையே நம்ம வந்து நார்கோலிப்சியோட கம்பேர் பண்ணும்போது அஞ்சுல இருந்து பத்து மடங்கு இவங்க இன்னும் குறைவாக தான் இருக்காங்க. ஆஹ் அறிகுறிகள் தோன்றும் வயது என்னதான் மாறுபட்டாலும் பெரும்பாலும் பத்துல இருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் வந்து நிறைய பேர் வராங்க. அதுலயும் முற்றிலும் முற்றிலும் பெண்களுக்கு இதுல வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம். நோய் கிருமி உருவாக்கம், அதாவது பேத்தோஜெனசிஸ், இதுல நம்ம மூணு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு மரபணு மற்றும் சுற்றுச்சூழல் காரணங்கள், அதுக்கப்புறம் நரம்பியல் வேதியியல்கள், வேதியியல் கண்டுபிடிப்புகள், பிறகு நரம்பியல் உடலியல். இது மூணு விதமா நம்ம பிரிக்கலாம். முதல்ல நம்ம வந்து மரபணு மரபணு மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகளை பார்க்கலாம். முதல்ல இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபேமிலியில வந்து குடும்பங்கள்ல வந்து வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகம் என்பது பல ஆராய்ச்சிகள் மூலமா தெரியப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம ஹெச்எல்ஏ ஹெச்எல்ஏ மார்க்கர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கிறதா தெரியுது. பட் ஆனாலும் அது வந்து அளவுகோல் கோள்களாக இல்லாததனால் அதை வந்து இப்போ ஆஹ் பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பல ஆய் ஆராய்ச்சி ஆராய்ச்சி நிறுவனங்கள் ஒப்புக்கொண்டனர். இதுல மெயினா இப்ப என்ன பார்க்க வேண்டியது அப்படின்னா பிஎம்இ பிஎம்ஏஎல் ஒன், அதாவது டெர்மல் ஃபைப்ரோபிளாஸ்ட்ங்கிற ஒரு தோல்ல இருக்கிற செல் செல்லுல இந்த பிஎம்ஏஎல் அளவுகள் வந்து கணிசனமாக குறைங்க குறைக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்ல, இதோட சேர்த்து பல இதனால செயல் செயலாகக்கூடிய பல ஜீன்களும் வந்து குறைக்கப்பட்டுள்ளன. இதுதான் வந்து முக்கியமான க கண்டுபிடிப்பா இருந்தது. அதை தவிர நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் அதை தவிர நரம்பியல் வேதியியல், இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா நார்கோலெப்சிலையும் சரி இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா ரெண்டுத்துலயும் டோபமினோட அளவும் இண்டோல் அசிட்டிக் ஆசிட் அமிலமோட அளவும் குறைக்கப்பட்டுள்ளது. இதுல மெயினா அப்ப நார்கோ இது இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியால என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா நார் அட்ரினலினோட அரௌசல் சிஸ்டம் அரௌசல் சிஸ்டம் வந்து செயல் இழந்ததுனால இங்க இந்த இந்த நோயாளிகள் வந்து பெரும் அவதிப்படுறதா சொல்லிட்டு இருக்காங்க. இரண்டாவது காபா காபா ஏற்பிகள், அதாவது காபா சேனல் காபா சேனல்கள் வந்து ரொம்ப அதிகமா அதோட செயல்பாட்டை மேம்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால என்ன ஆகும்னா இன்ஹிபிட்டரி குளோரைட் சேனல்கள், அதாவது தடுப்பு குளோரைட் ஏற்பிகள், இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப செயல் இவங்களோட செயல்களும் அதிகரித்து கொண்டன. இதுவும் ஒரு காரணமாக சொல்றாங்க. நெக்ஸ்ட் நரம் நரம்பியல் உடலியல், அதாவது நியூரோ பிசியாலஜி. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒரு பக்கம் ஹோமியோஸ்டாசிக் ஹோமியோஸ்டாட்டிக் டிஸ்டர்பன்ஸ், இன்னொரு பக்கம் சர்க்காடியன் டிஸ்டர்பன்ஸ், இது ரெண்டுத்தினால வரதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குங்கிற மாதிரி இதுல சொல்றாங்க. Next excess slow wave activity, அதாவது பாலிசோம்னோகிராஃபி அப்படிங்கிற ஒரு கருவி மூலமா நம்ம வந்து செக் பண்ணும்போது பாலிசோம்னோகிராஃபிங்கிறது ஒரு ஒரு கோல், அதாவது ஒரு கருவி. அதுல வந்து எக்ஸஸ் ஸ்லோ வேவ் ஆக்டிவிட்டி, அதாவது இந்த இது இருந்துச்சுன்னா நம்ம வந்து டீப் ஸ்லீப் கூட போறதுக்கான பா சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் மருத்துவ அம்சங்கள் ஆர் கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ். அடிப்படையா முதல்ல இருக்க வேண்டியது அதிகப்படியான பகல் நேர உறக்க தூக்கங்கள். இது வந்து இது வந்து எல்லா தூக்க வியாதிகள்லயும் இருக்கு. பட் ஆனா இந்த இடத்துல நம்ம வந்து இதை தான் முக்கியமா பார்க்க வேண்டியதா இருக்கு. இதற்கான காரணம் நான் அடுத்து அடுத்த பதிவுல நான் சொல்றேன். நெக்ஸ்ட் புத்துணர்ச்சி அற்றது, அன்ஃபேவரபிள் நாப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நார்கோலெப்சில எல்லாம் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல புத்துணர்ச்சி அற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம தூக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறம் தூக்க மந்த நிலை, தூக்கம் மந்த நிலை, அதாவது ஸ்லீப் இனர்ஷியா, அதுவே இன்னும் சிவியரா போச்சுன்னா, இன்னும் மோசமா போச்சுன்னா ஸ்லீப் ட்ரங்கன்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலேயே வந்து மக்கள் வந்து பெரும்பாலும் நோ நோயால் அவதிப்படுற மக்கள் எல்லாருமே வந்து ஸ்லீப் சென்டர்ஸ் கிட்ட இதுவே ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு வந்து கொண்டு வருவாங்க. நெக்ஸ்ட் தானியங்க நடத்தைகள், அதாவது ஆட்டோனாமிக் டிஸ்டர்பன்சஸ் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றனர். அப்புறம் இரவு நேர தூக்கத்தின் சிறப்பியல்புகள் சிறப்பியல்புகள் பார்த்தானா ஆஹ் கட்டுப்பாடுகள் இல்லாமல் பன்னிரெண்டு முதல் பத்தொன்பது மணி நேரம் வரை தூக்கம் நீடிக்கலாம். ஆனால் பன்னிரெண்டு பத்து மணி நேரம் வரை தூக்கம் நீ நீடிக்கும் நேரம் வந்து எப்போனா எந்த ஒரு கட்டுப்பாடுகள் இருந்து, அதாவது மத்தவங்க கிட்ட சொல்லி நீங்க வந்து தூக்கத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்போ உங்களால பத்து மணி நேரத்துக்கு மேலேயும் தூங்க முடியும், அந்த ஒரு பாசிபிலிட்டி. ஆனா தூக்கத்துல இருந்து எழுந்ததுக்கு அப்புறம் அவங்க அவ்வளவு கோவமா நடந்துப்பாங்க. நம்மள வந்து ஆஹ் அந்த கோவம் அந்த அதனால நம்ம மனநிலை அறிகுறிகளையும் நம்ம வந்து பார்க்கணும். ஆஹ் நெக்ஸ்ட் ஒற்றை தலைவலி, அதாவது மைக்ரேன்னு சொல்லக்கூடிய ஒற்றை தலைவலி. நெக்ஸ்ட் மற்ற neuro vegetative symptoms, like neuro vegetative symptoms தான் நரம்புசார் அறிகுறிகள், குளிர் முனைகள், லேசான தலைவலி, orthostatic hypo hypotension and syncope, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்க்க பார்க்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நோயறிதலின் அளவுகோல்கள், அதாவது டயக்னோசிஸ்க்கு வரக்கூடிய ஆறு ஆறு புள்ளிகள் தான் இவங்க. இதை வந்து ஐசிடி ஐ ஐசிஎஸ்டி த்ரீ, அதாவது International Centre for Sleep Disorders, அவங்க வந்து இந்த ஒரு சிக்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆறு பாயிண்ட். இந்த ஒரு ஆறு புள்ளிகள் இருந்தாதான் நம்ம வந்து ஒரு ஒரு நோயாளியை வந்து இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா அப்படிங்கிற ஒரு நோய்க்கு வந்து சொல்லணும் அப்படின்னு இருக்காங்க. முதல்ல எந்த ஒரு எந்த ஒரு நோ நோயாளி வந்தாலும் அவருக்கு குறைந்தபட்சம் மூன்று மாதம் அந்த நோயிலா நோயில வந்து அவஸ்த அவதிப்பட்டு இருக்கணும். அதாவது தூக்க தூக்கம் ஜாஸ்தியா வர்றது வந்து மூன்று மாதத்துக்கு மேல இருக்கணும். ரெண்டாவது கேட்டப்ளெக்சி. நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி டப் தூக்கத்துல இருந்து வந்ததுக்கு எழுந்து வந்ததுக்கு அப்புறம் டப்புன்னு மசில் எல்லா, அதாவது தசைகள் எல்லாமே செயல் எழுந்து விடும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து டெம்பரவரியா இருக்கிறது தான் வந்து கேட்டப்ளெக்சின்றோம். இந்த ஒரு கேட்டப்ளெக்சிங்கிற ஒரு இந்த ஒரு விஷயம் இல் இல்லைங்கிற ஒரு பெரிய முக்கியத்துவம் என்னன்னா, இது இருந்தா அது நார்கோலெப்சி டைப் ஒன். கண்ணை மூடிட்டு நம்ம நார்கோலெப்சி டைப் ஒன் எப் எப்படி ஒரு ஒரு நோயாளிக்கு எப்போ இருக்குன்னு சொன்னோம்னா, அந்த கேட்டப்ளெக்சிங்கிற ஒரு ஒரு விஷயம், அதாவது அந்த ஒரு அறிகுறி இருந்தாலே நம்ம வந்து கண்ணை மூடிட்டு வந்து இவர் வந்து நார்கோலெப்சி டைப் ஒன் அப்படின்னு சொல்லிடலாம். நெக்ஸ்ட் எம்எஸ்எல்டி. எம்எஸ்எல்டினா மல்டிபிள் ஸ்லீப் லேட்டன்சி டெஸ்ட். அதுல லெஸ் தென் டூ எஸ்ஓஆர்இஎம்பி, அதாவது எஸ்ஓஆர்இஎம்பினா sleep onset rapid eye movement, rapid eye movement. அதாவது இப்போ எப்போ எஸ்ஓஆர்எம்பி அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, இப்போ டப்புன்னு வந்து நம்ம என் என்ஆர்இஎம் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ்ல இருந்து ஆர்இஎம் ஃபேஸ்க்கு நம்ம போயிடுவோம். அதாவது முதல்ல நம்ம தூங்குனா என்ஆர்இஎம் ஃபேஸ்க்கு தான் போகும். ஆனா நம்ம தூக்க தூங்கிட்டதுக்கு அப்புறம் லெஸ் தென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து இந்த ஆர்இஎம் பீரியடுக்கு போயிட்டா அதை நம்ம வந்து ஸ்லீப் ஆன்செட் ஆர்இஎம்பி அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து லெஸ் தென் டூ ரெண்டு ஒரு ஒரு பே எம்எஸ்எல்டில வந்து லெஸ் தென் டூ எஸ்ஓஆர்இஎம்பி இருந்தா நம்ம அதை வந்து ஒரு அளவுகோலா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த எம்எஸ்எல்டிலேயே எட்டு நிமிடங்களுக்குள்ள எட்டு நிமிடங்களுக்குள்ள தூக்கத்தை ஆரம்பி துவ துவக்கினாங்களா அதையும் நம்ம ஒரு அளவு கோலா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி ஐந்தாவது ஆறாவது பாயிண்ட் தான் மிகவும் முக்கியமானது. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, மற்ற பிரச்சனைகள், அதாவது அவங்களுக்கு மனநிலை பிரச்சனை இருக்கா, இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் மாத்திரை அதுக்குன்னு எடுத்துக்கிறாங்க, இல்லைன்னா நார்கோலெப்சிலேயே கெட்டப்ளெக்சி இல்லாம ஒண்ணு இருக்கு, கெட்டப்ளெக்சி இருந்து ஒண்ணு இருக்கு. அதாவது பிற காரணங்களை விளக்குவது மிகவும் இன்ப மிகவும் முக்கியமானது. ஏன்னா இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா அப்படிங்கிறது வந்து it's a diagnosis of exclusion அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம மற்ற காரணங்களை காரணங்களை ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா நம்ம விளக்கி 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 தான் நம்ம வந்து இந்த இந்த நோயாளி இடியோபதிக் ஹைப்பர்சோம்னியா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே நம்ம வரோம். சிகிச்சை முறை இது வந்து முதல்ல பிஹேவியரல் ஸ்லீப் ஹைஜீன் தான் வந்து நம்ம வந்து மேம்படுத்த வேண்டும். இதுல வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் மோ ஒன்பது நேரத்துக்கு மேலாக அவங்க தூங்கி இருக்க வேண்டும். இது ஸ்லீப் நம்ம வந்து தூக்கத்தை வந்து தூக்கமே இல்லாம அப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோன்னா அதோட விளைவுகள் இன்னும் ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒரு அளவுக்கு ஒரு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒன்பது மணி நேரமாச்சு தூங்கணும், தூங்க வைக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுத்தாகணும். இதுல ஃபார்மகாலஜிக்கல் தெரப்பி, அதாவது மருந்துகள் மூலமா என்னென்ன சிகிச்சை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா, முதல் வரிசை சிகிச்சை மருந்தியல் சிகிச்சை வந்து மொடாஃபினில். அதை முதல்ல நூறு எம்ஜில இருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் இருநூறுல இருந்து முந்நூறு எம்ஜியா டைட்ரேட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டே ஸ்டேபிளா எடுத்துட்டு போகணும். மற்ற விழிப்புணர்வுகள் விழிப்புணர்வு ஊக்குவிக்கும் முக முகவர்கள் யார் யாருன்னா methylphenidate, amphetamines, pitolisant, mazindol and dextro amphetamine. இதுல வந்து முக்கியமான மாத்திரை வந்து மொடாஃபினிலுக்கு அடுத்தபடியாக நமக்கு வந்து ஆம்பிட்டமின் தான் வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. இதுல எஃப்டிஏ அங்கீகரிக்கப்பட்ட மருந்து அப்படின்னு பார்த்தோன்னா சோடி low low dose sodium oxy oxybate, low dose sodium oxybate. ஏன்னா இதுல எக்ஸசிவ் டே டைம் ஸ்லீப் மட்டும் குறைக்காம ஸ்லீப் இனர்ஷியா, அதாவது தூக்க மந்த நிலையையும் வந்து மேம்படுத்தி தூக்க மந்த நிலையும் வராம தடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிற மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு எஃப்டிஏ அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மருந்து. அடுத்து நம்ம பேத்தோஜெனிசிஸ்லயே காபாவோட காபாவோட ஏற்பிகளோட வேலை என்னன்னு அப்படிங்கிறத நம்ம பார்த்திருந்தோம். இப்ப நம்ம இந்த காபா எதிர்ப்பிகளை வந்து கொடுத்திருந்தா நம்ம வந்து இந்த நோயை வந்து குணப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் எண்ணத்துலதான் ஃப்ளூமாசெனில் அண்ட் கிளாரித்ரோமைசின் இந்த ரெண்டு மா இந்த ரெண்டு மாத்திரையும் கொடுத்திருக்காங்க. மற்ற மருந்துகள் அப்படின்னு பார்த்தோன்னா sodium oxybate, tri tricyclic anti depressants, M A O inhibitors, S S R I, S N R I, clonidine, levodopa, bromocriptine, selegiline and amantadine. நன்றி.